ஐயா பாண்டியா, நீ பிடிச்சது கேட்ச் மட்டும் இல்லப்பா, மேட்ச். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பாண்டியா பிடிச்ச கேட்ச் ரொம்ப குரூசலா வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்தோங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஆஹா இந்தியா நல்ல ஒரு டார்கெட் எடுத்திருக்காங்க, அப்படியே பவுலிங்லேயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு மேட்சை வேகமா முடிச்சு விட்டா நல்லா இருக்குப்பா அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஓமனோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு சும்மா வேற லெவல்ல வந்துருந்துச்சுங்க. ஜத்தீந்தர் சிங்கும் அமீர் கலீமும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. அவ்வளோ ஈஸியா ஃபர்ஸ்ட் விக்கெட்டை விட்டே கொடுக்கலங்க. நாங்க ரெண்டு பேரும் பவர் பிளேயையும் தாண்டி விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் கண்டினியூ ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே எப்பா இந்தியா எப்பப்பா ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க குல்தீப் யாதவ் வந்து நான் ஜதீந்தர் சிங்கை வந்து தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து போல் பண்ணிட்டாரு. சரி ஒரு விக்கெட் போயிடுச்சுல, இனி அதுக்கப்புறம் அடுத்தடுத்து விக்கெட் போயிருன்னு நினைச்சா அப்பதாங்க கலிமும் மிஸ்ராவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பிட்டாங்க. ஒரு கட்டத்துல கலீம் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. அவர் கூட மிஸ்ரா நானும் உனக்கு சப்போர்ட் பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவரும் அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கே பயம் வந்துருச்சுங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் கண்டினியூ ஆச்சு அவ்வளவுதான், இன்னைக்கு மேட்ச்ல என்ன வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அப்பதாங்க ஹர்ஷித் ராணாவோட பால்ல கலீம் வந்து ஓங்கி ஒரு ஷாட் அடிக்க போனாரு. கரெக்டா அந்த பால் சிக்ஸுக்கு போயிருச்சு அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஹர்திக் பாண்டியா சூப்பரான கேட்சை பிடிச்சாரு பாருங்க. அந்த கேட்ச்ல தாங்க மேட்சே மாறுச்சு. அதுக்கப்புறம் அதே ஹர்திக் பாண்டியாவோட பால்ல ரிங்கு சிங்க்கு கேட்ச் கொடுத்து மிஸ்ராவும் அவுட் ஆயிட்டாரு. ஹர்தீப் சிங்கும் ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால ஓமன்னால இருபது ஓவர் முடிவுல நூத்தி அறுபத்தி ஏழு ரன்னு தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை நம்ம இருபத்தோரு ரன்னு வித்தியாசத்துல வின் பண்ணிட்டோங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல என்னதான் ஓமன் தோத்திருந்தாலும் அவங்க கொடுத்த டஃப்புக்கு அவங்கள பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம்லாம் அவங்க டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். நூத்தி எண்பத்தெட்டு ரன்னெல்லாம் இவங்க சேஸ் பண்ண கூட யோசிப்பாங்களா? ஈஸியா இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, இந்த மேட்ச்ல விறுவிறுப்பா ஒன்றும் இருக்காது அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். எங்களை பார்த்தா நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க, உங்களுக்கே ஒரு மரண பயத்தை காட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஓமன் உண்மையிலே மாஸ் காட்டிட்டாங்க. இன்னைக்கு அவங்க பவுலிங்லயும் சரி அடுத்தடுத்து ரெகுலர் இன்டர்வெல்ல மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நாங்க பேட்டிங்லயும் பட்டையை கிளப்போம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போராடினாங்க பாத்தீங்களா. கண்டிப்பா அவங்கள வந்து பாராட்டி ஆகணும். அதே சமயத்துல கஷ்டப்பட்டு இந்த மேட்சை ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி இந்தியா இந்த வெற்றியை பார்த்து பெருமைப்பட்டுக்க கூடாதுங்க, ரொம்ப சிரமமா வந்து போயிடும். ஏன்னா நம்ம ஓமன் கிட்டே வந்து நூத்தி எண்பத்தெட்டு ரன்னை எடுத்து டிஃபெண்ட் பண்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப கவனமா வந்து பார்க்கணும். சூப்பர் ஃபோர்ல இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால எப்படியாவது நம்ம இந்தியா வந்து இந்த மேட்சை ஒரு ப்ராக்டிஸ் மேட்சா எடுத்துக்கிட்டு இந்த மேட்ச்ல இருந்து பல பாடங்களை கத்துக்கிட்டு கத்துக்கிட்ட பாடங்கள்லாம் சரி பண்ணி சூப்பர் ஃபோர்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸாக கொடுக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.